ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி, Selvakumarifantacy சேனல்லேருந்து. இன்றைக்கி சனிக்கிழமை 7:30 to 8 7 மணிலேருந்து 8:15 வரலையும் பூஜை பண்ணிவிட்டு புனர்பூஜை பூஜைன்னு சொல்லுவாங்க இதை. லாஸ்ட் நாள் இன்றைக்கி நான் சாமியை எடுக்க போகிறேன். ஸோ புனர்பூஜை இதுதான். இதை முடிச்சுட்டு நம்ம சாமியை வந்துட்டு கலைச்சிட்டு எடுத்துக்கொண்டு வீட்டில் எல்லாத்தையும் வச்சுட்டு முகம் இந்த பலகாரம் எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டி வச்சுட்டு அந்த வாழை இலை, பூவு, மீதி மிச்சம் மஞ்சள் குங்குமம் பூவு இதெல்லாம் கொட்டி இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பையில் போட்டு கொண்டு போய் ஆற்றுல விட்டுட்டு வந்துட வேண்டியது. ஆற்றுல ஒரு பூஜை பண்ணி தேங்காய் உடச்சி கற்பூரம் ஏற்றி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு ஆற்றுல விட்டுட்டு கலைச்சிட்டு கரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். இது வந்து நான் இப்போ பண்ணுறது புனர்பூஜை பூஜை. இன்றைக்கி தேர்ட் டே நான் வச்சு வியாழக்கிழமை சாயந்தரம் கலசம் கொடுத்து எடுத்து உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு வெள்ளிக்கிழமை நேற்று ஃபுல்லாக வீட்டில் எல்லா சுமங்களையும் கூப்பிட்டு பூஜை பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு சுமங்கலியெல்லாம் கூப்பிட்டு சாமிக்கும் நல்லா பூஜை பண்ணிவிட்டு 9 to 10:20க்குள்ளே நேற்று பூஜை பண்ணினேன். பூஜை பண்ணிட்டு அப்புறம் மத்தியான பூஜை, சாயந்தரம் பூஜை, நைட்டு பூஜை அப்படின்னு பண்ணிவிட்டு நைட்டு ஆலங்கரைச்சி சாமிக்கு திருஷ்டி சுற்றி போட்டேன். அதை நான் உங்களுக்கு காட்டல. இது புனர் பூஜை 7 மணிலேருந்து 8:20க்குள்ளே பண்ணணும் இந்த பூஜை. இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு சாமியை கலைக்க போகிறேன். 10:45 to 12, 1 வரலையும் சுப ஓரை நல்லா இருக்குது. கௌரி நேரம் சுப ஓரை எல்லாமே இருக்குது. ஸோ 10:45க்கு மேலே நான் சாமியை எடுத்துருவேன். எடுத்துட்டு இங்கே இருக்கிற பூவு மஞ்சள் குங்குமம் எல்லாம் கொட்டி இருக்கும் இல்லையா, அங்கங்கே கிடக்கும் இல்லையா, வீணாக போன எல்லாம் அந்த இலை, மா இலை, வாழை இலை, தாழங்கொத்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சாமி ஆற்றுல கரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். ஆற்றுக்கும் வந்துட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் ஆற்றுல விட்டுட்டு கற்பூரம் ஏற்றி விட்டுட்டு வந்துடுவோம். அவ்வளோதான். எங்கள் ஆறு இல்லை, ஏரியில் கொண்டு விடலான்னு ஒரு பிளானில் இருக்கும். இதான் எங்கள் வீட்டு வரலட்சுமி எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த வருஷம் வந்துட்டு ஆடி மாதம் 8ஆம் தேதி, சாரி ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருது. வரலட்சுமி நோன்பு வந்திருக்கு. ஸோ 7ஆம் தேதி சாயந்தரமே 7 to 8, 6 to 7:15க்குள்ளே சாமியை உள்ளே அழைச்சோம். நான் பாப்பா கையில் தான் கொடுத்து அந்த வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள். எங்கள் வீட்டில் வரலட்சுமி எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த வருஷம் ரொம்ப சிம்பிளாக பண்ணேன். இதுவே சிம்பிள் தான் நான். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது காசு பணத்துக்கு. ஆனால் வரலட்சுமி நோம்புக்கு மட்டும் எங்கள் வீட்டில் எப்போதுமே 10,000 ரூபாய்க்கு 5,000 ரூபாய் கையில் காசு இருக்கும். சூப்பராக பண்ணிடுவேன். வீட்டிலேயே பலகாரம்லாம் செய்வேன். இந்த வருஷம் எதுவும் பண்ணலை. ஸோ அதனால் நானே என்னால் முடிஞ்சதை புடவை எல்லாமே முன்னாடி எடுத்தது தான், பழசு இல்லை. முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கார் கல்யாண நாளைக்கு வீட்டுக்கு வரலன்னு இந்த சாரியா சாமிக்கு கட்டியிருக்கிறது வந்து அவங்க பாம்பேலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை அப்படியே வச்சுட்டேன் சாமிக்கு கட்டலான்னு. தெருவில் வந்து ஒரு ஹிந்திக்காரவங்க புடவை விற்றுட்டு போனாங்க. அதை வந்துட்டு ரொம்ப பாதி விலைக்கு இல்லை, கால்வாசி விலைக்கு கொடுத்தாங்க. அதுதான் இங்கே வந்துட்டு தாம்பூலத்தில் வச்சுருக்கேன். ஸோ சாரியும் வாங்கலை, எல்லாம் இருந்ததையே வச்சு மேனேஜ் பண்ணிட்டேன். தேங்காவும் வீட்டிலேயே இருந்துச்சு. பாக்கியெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி ஒரு 3,000 ரூபாய் கடன் வாங்கி சாமி கும்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா 11 வருஷமாக வரலட்சுமி வைக்கிறேன். எந்த வருஷமும் நான் வந்துட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டதில்லை. ஸோ நான் இப்போ வீடு கட்டுறதுனால எனக்கு கஷ்டமாக இருந்தது. ஸோ ஓரளவுக்கு பண்ணி மன திருப்தியோட 11 பேர் மட்டும்தான் வீட்டுக்கு சுமங்கலிங்களை கூப்பிட்டேன். கூப்பிட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தாம்பூலம் கொடுத்து சந்தோஷமாக அனுப்பினேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது வரலட்சுமி நோன்பு பண்ணது. எங்கள் வீட்டு வரலட்சுமி நோன்பு சாயந்தரம் எல்லாத்தையும் திருஷ்டிலாம் சுற்றி போட்டதுக்கப்புறம் இந்த வீடியோ கொஞ்சோண்டு சின்னதாக லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன்.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட அன்பு ஆதரவும் எனக்கு ரொம்ப முக்கியம். என் சேனலில் வீடியோ, ரீல்ஸு, லைவு எல்லாமே போடுறேன். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வியூஸ் பாருங்கள். ரீல்ஸு, வீடியோஸ் எல்லாம் சூப்பர் சாட் இருக்குது, பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணுங்கள். எல்லாமே இருக்குது. உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. எங்கள் வீட்டு வரலட்சுமி எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். நான் வந்து ஸ்வீட் பொங்கல், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சுண்டல், வடை, பாயசம், அப்பளம், பால், எல்லா ஸ்வீட்டும் வச்சுருந்தேன், பழமும் வச்சுருந்தேன். எல்லாமே கம்மியாக தான் வச்சுருந்தேன். ஜுவல்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது. எப்படி இருக்காங்க? அம்சமாக இருக்காங்களா என் சாமி? பாருங்கள். கழுத்துல இருந்து கால் வரலையும் போடுவேன். ஆனால் இந்த வருஷம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் வரலட்சுமியோட ஆசீர்வாதம் இந்த வருஷம் தான் எனக்கு நிறைய கிடச்சிருக்குன்ற நம்பிக்கை நிறைய இருக்குது. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much. உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நான் ரொம்ப நல்லா இருப்பேன். என் சேனலையும் கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள். சாமியோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும், என் சேனலில் வர சப்ஸ்கிரைபர்ஸ், சேனலில் வர அத்தனை பேருக்கும்.